நான் கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டேன், அவர் தமது பரிசுத்த பர்வதத்திலிருந்து எனக்கு செவி கொடுத்தார். சங்கீதம் 3:4. நான் உரத்த குரலில் ஆண்டவரிடம் மன்றாடுகிறேன், அவர் தமது திருமலையிலிருந்து எனக்கு பதிலளிப்பார். திருப்பாடல்கள் 3:4. I send up a cry to the Lord with my voice, and he gives me an answer from his holy hill. Psalms chapter 3 verse 4. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தாவீது தன் சொந்த குமாரன் அப்சலோமுக்கு தப்பி ஓட வேண்டி வந்தது. தாவீது தனக்கு இவ்விதம் நேரும் என்று ஒரு காலும் எதிர்பார்த்திருக்க மாட்டான். ஒருவேளை உங்களுக்கும் இவ்விதமான காரியங்கள் நேரிடாது என்று எண்ண வேண்டாம். இன்றைய சமுதாயத்தில் தங்களுடைய பிள்ளைகளை நம்பி பெற்றோர்கள் ஒன்றும் செய்ய முடியாததாயிருக்கிறது. தங்கள் சொந்த பிள்ளைகளை சார்ந்து கொள்ள முடியாத சூழ்நிலையில் எத்தனை பெற்றோர்கள் வாழ வேண்டியுள்ளது. இது உங்களுக்கு புதுமையாக இருக்க வேண்டாம். தாவீதும் கூட இந்த பாதையில் கடந்து போனார். அப்சலோமை குறித்து சொல்லுகிற வேளையில் சத்துரு என்று சொல்ல வேண்டிய நிலையில் தாவீது தள்ளப்பட்டார். தேவனை நம்புவதற்கு பதிலாக உங்கள் பிள்ளைகளை நம்பாதீர்கள், அது உங்களுக்கு ஏற்றதாக இருக்காது. இவ்விதமான வேளையில் தாவீது தேவனையே நோக்கி பார்த்து தன் விசுவாசத்தை உறுதிப்படுத்திக் கொள்ளுகிறார். ஆனாலும் கர்த்தாவே, நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறீர் என்று சங்கீதம் 23:5 கூறியுள்ளார். அநேகர் தங்கள் சொந்த பிள்ளைகளே தங்களை ஆதரிக்கவில்லை, தங்களுக்கு எதிராய் எழும்பிவிட்டார்கள் என்கிற வேளையில்தான் அதிகமாய் சோர்ந்து போகிறார்கள். தாவீது இந்த சூழ்நிலையில் தன் விசுவாசத்தை நிலைப்படுத்துகிறார். ஆனாலும் கர்த்தாவே, நீர் என் கேடகமும் என்று கூறுகிறார். நீ உன் வாழ்க்கையில் அவ்விதம் உன் விசுவாசத்தை கர்த்தருக்குள் நிலைப்படுத்திக்கொள். இந்த விதமான நெருக்கமான நேரங்களில் நீ தேவனுக்கு நெருக்கமாய் வரும் வேளையாய் இருக்கட்டும். இந்த வேளையில் தாவீது கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் எனக்கு செவி கொடுத்தார் என்று சாட்சியிடுகிறார். தேவன் உன் நெருக்கமான வேளையில் உன் ஜெபத்தை தள்ளமாட்டார். தேவனை முதலாவது வைக்கும் பொழுது நாம் அநேக ஏமாற்றங்களுக்கு விலக்கி காத்து கொள்ளப்படுவோம் என்பதை மறவாதே. ஜெபம். பரிசுத்த பர்வதத்திலிருந்து செவி கொடுக்கிற எங்கள் கர்த்தாதி கர்த்தாவே, நாங்கள் எந்த சூழ்நிலையிலும் உம்மை மாத்திரமே நம்பி ஜீவிக்க பலன் தாரும். ஆமேன்.